அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தகவல் நான் சொல்கிறேன். அதாவது விவசாயம் சார்ந்த தொழில் தான் இந்த கால்நடை வளர்ப்பு இல்லை கறவை மாடு வளர்ப்பு. விவசாயத்துடைய கழிவு கால்நடைகளுக்கு உணவு, கால்நடைகளோட கழிவு விவசாயத்துக்கு உணவு. இது வந்து ஒரு சுழற்சி முறை இல்லையா? இப்போது நம்ம ஈரோட்டில் இருக்கோம் அப்படின்னா ஈரோட்டில் என்ன விவசாயம் பண்ணுறாங்களோ அந்த விவசாயம் சார்ந்த கழிவுகளை மாடுகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. விழுப்புரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா விழுப்புரத்தில் என்னென்ன விவசாயம் நடக்குதோ அது சார்ந்த உபரிகளை தான் வந்து மாடுகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாம் ஓகே காட்டன் சீடு இருக்குது, அந்த ஊரில் கிடைக்கிறது இங்கே போட்டால் நமக்கு பால் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான விஷயங்களை ட்ரை பண்ணுறதால தான் இன்றைக்கி இந்த மாற்றங்களும் இந்த ஒரு குழப்பங்களும் ஏற்படுது. அதனால் சரியான தீவனம் அப்படின்னா அது மாடுகளுக்கு உங்கள் ஊரில் கிடைக்கக்கூடிய விவசாய உபரி பொருட்களாக தான் இருக்குமே தவிர வேறு எதுவும் கிடையாது.